வெட்டி வேரை பத்தி ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டோம். குறைஞ்ச முதலீட்டுல நிறைந்த லாபம் எப்படி எடுக்கிறது, இது எப்படி பயிரிடுவது, பைப்பில் வச்சு எப்படி சக்சஸ் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தெல்ல தெளிவான வீடியோ போட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ரீச் அவுட் வந்திருக்குது. இது அப்பப்ப அங்கங்க ட்ரைனிங் நடக்க போகுது. முதல்ல வர்ற ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரியில தென்னிலை கரூருக்கு பக்கத்துல ட்ரைனிங் நடக்க போகுது. அதற்கான தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறோம், அதுல பதிவு பண்ணி கொள்ளலாம். அங்க மட்டும்தான் நடக்குமா? அதுக்கு அடுத்தது பாண்டிச்சேரி ஆரோவில்ல நடக்குது, புதுக்கோட்டையில நடக்குது, கோயம்புத்தூர்ல நடக்குது, பொள்ளாச்சியில நடக்குது. அந்தந்த ஏரியால இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ தேதிகளை அறிவிக்கின்றோம். ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்னாடியே வந்து நாங்க அந்த தேதிகளை சொல்லிடுவோம். ஆர்வம் இருக்கிறவங்க தாராளமா வந்து விஷயத்தை கத்துக்குங்க, களமிறங்கி அடிங்க. ஏன்னா எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு.